இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, குரோஷியாவில் வந்துட்டு துணி துவைக்கிற வாஷிங் மிஷின் இருக்குது. இது எப்படின்னா ஆட்டோமேட்டிக்கு. அதை வந்துட்டு இது நம்ம கம்பெனி காரு. அப்படியே எடுத்துக்கிட்டு உள்ளே வந்தோம்னா இது வாஷிங் மிஷின் இருக்கிற இடம். அங்கிட்டு வந்து சினிமா தேட்டர் இருக்குது. அப்படியே வந்துட்டு பஸ் ஸ்டாப் அங்கிட்டலாம் இருக்குது. அப்படியே உள்ளே போவோம். கதவை திறக்கவும். இப்போ இதெல்லாம் வந்துட்டு எத்தனை எத்தனை கிலோ போடலாம் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு இது. இது பதினெட்டு கிலோ போடலாம், இதில் ஒம்பது கிலோ போடலாம். இதெல்லாம் வந்துட்டு சின்ன சின்ன மிஷின், ஒம்பது கிலோ போடுற மிஷின். இந்த மிஷினில் வந்துட்டு நம்ம ட்ரை வாஷ், துணியை போட்டு துவைச்சதுக்கப்புறம் காய வைக்கிற மாதிரி உள்ள மிஷின்ஸு. ஒரு நாலு மிஷின் ரொம்ப பெருசாக பெருசாக இருக்கும். டிவிலையும் வந்துட்டு நம்ம புதுசாக வர்றவங்களுக்கு எப்படி போடணும் அப்படிங்கிறத வந்துட்டு விளம்பரம் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு நார்மலாக ஈரோ வந்துட்டு இதில் போட்டோம் அப்படின்னா ஒர்க் ஆகாது. அதனால் அதுக்கு ஒரு காயின் மிஷின் வச்சுருப்பாங்க. அங்கே நம்ம வந்துட்டு காசை இதில் போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இங்கே வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு காயின் கிடைக்கும் நமக்கு. இந்த காயினை எடுத்துக்கிட்டு நம்ம மிஷினில் வந்துட்டு துணியை உள்ளே போடணும். அதையே வந்துட்டு அவங்க இதெல்லாம் காட்டியிருப்பாங்க. அதில் வந்துட்டு ஒன்று ரெண்டு விதிமுறைகளை வந்துட்டு எப்படி போடணும் அப்படிங்கிறதுக்காண்டி காயின் ஓட்டை இங்கே இருக்குது. இதில் போட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த அஞ்சு யூரோ வந்து இதில் போட்டு முடியாதட்டிக்கும் ஒம்பது கிலோ வரைக்கும் அஞ்சு யூரோவுக்கு போட்டு இதில் போட்டு இதெல்லாம். இது வந்துட்டு நம்ம அந்த பவுட்ரு, லிக்விடு இந்த மாதிரி ஷே இதெல்லாம் வந்துட்டு கொண்டு வந்தோம்னா இதுக்குள்ளே ஊற்றி இது பண்ணோம்னா அதுவே உள்ளே எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு அதை கிளியர் பண்ணி வாஷ் பண்ணி கொடுத்துரும். தம்பி ஒருத்தர் போட்டிருக்காப்புல, இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு உள்ள மிஷினில். அங்கிட்டு வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு போட்டு முடித்தவங்க வந்து துவைச்சி ரெடி ஆயிடுச்சு, வந்து எடுக்கணும். நாற்பது நிமிஷம் இல்லை நாற்பத்தஞ்சு நிமிஷம் அது கொடுக்குது மிஷின். ஓகே, ரொம்ப லென்த்தாக வீடியோ போயிடுச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.